உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai.com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Chidambaram Thillai Natarajar Kovil. கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கே பதில் அந்த இடத்துல இருக்கு. மாணிக்க வாசகர் அவரு சொல்ல, மாணிக்க வாசகர் தான் திருவாசகத்தை பாடினாரு, இயற்றினாரு. அவருடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில திருவாதவூர், வாத ஊர், வாத ஊர் அப்படின்னு அர்த்தம். அதனால மாணிக்க வாசகருடைய பெயர் வந்து இது வரைக்கும் யாருக்குமே முழுசா தெரியல. பாண்டிய நாட்டுடைய அரசர் வந்து வாத ஊராருன்னு மட்டும் தான் கூப்பிட்டுருக்காரு. மூல நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், மக நட்சத்திரம், இது மூணுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இது வந்து மதுரையில் நடந்தது. இது பெரிய கதை மேடம். ஆனா இந்த சிதம்பரத்துக்கு ஏன் சம்பந்தம் இருக்குன்னு சொல்ல வரேன்னா, சிவபுராணம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இந்த வாசகம், இந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா? சிவபெருமான் நேர்ல வந்து கைப்பட உட்கார்ந்து எழுதின இடம் chidambaram thillai natarajar kovil பக்கத்துல. chidambaram கோயில்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் தான் மேடம் இருக்கும். 6 5 8 அப்படிங்கன்னா, 6 அப்படிங்கிறது வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இந்த வாழ்க வருது பாத்தீங்களா, அது 6 முறை இருக்கும். அடுத்து 5 அப்படிங்கிறது வெல்க வெல்க வெல்கன்னு 5 விதமான இடத்துல முடியும். போற்றி அப்படிங்கிறது போற்றி போற்றி போற்றின்னு 8 முறை, 8 தடவை முடியும். ஒட்டுமொத்த திருவாசகத்துக்கே ஒரு மறைமுகமா வச்சிருக்கிற ஒரு குறிப்பு.
சிதம்பர ரகசியம்ன்றது அந்த சிதம்பரநாதருடைய மூலஸ்தானத்துக்குள்ள தான் இருக்கு அப்படின்னு தானே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
chidambaram அப்படிங்கிற பெயர் வந்து காலப்போக்கில் வந்தது. தில்லை வனம் அப்படிங்கிறது அந்த ஊருடைய பெயர். அந்த ஊர்ல காளியம்மன் தான் ரொம்ப பெரிய சக்தியா இருந்தது. சிவபெருமானுக்கும் காளிக்கும் நடந்த அந்த போட்டியில தான்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஜோதிடர் maniraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நிறைய ஆலயத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிறைய உணர்ந்துட்டு இருக்கிறீங்க, சில விஷயங்களை வந்து சொல்லியும் இருக்கீங்க. அண்மையில நீங்க போன ஒரு திருத்தலம் அப்படின்னா என்ன, அதுல பார்த்து வியந்த விஷயங்கள் எல்லாம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் மேடம். அதாவது chidambaram thillai natarajar kovil என்னன்னா, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கே பதில் அந்த இடத்துல இருக்கு.
ஓ, அப்படி என்ன பதில் இருக்கு?
அதாவது chidambaram தில்லை நடராஜர் கோயிலும், புதுக்கோட்டையில இருக்க ஆவுடையார் ஆத்மநாத சுவாமி திருப்பெருந்துறை, இந்த 2 கோயிலுக்கும், மூணாவது புதுச்சேரியில அம்பலத்தடியார் மடம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து nataraja, அது சிவன் கோயில் தான். இந்த 3 கோயிலுக்கும் ஒரு பயங்கரமான சம்மந்தம் இருக்கு. என்னன்னா, மாணிக்க வாசகர் அவரு சொல்ல, மாணிக்க வாசகர் தான் திருவாசகத்தை பாடினாரு, இயற்றினாரு. அவருடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில திருவாதவூர், வாத ஊர், வாத ஊர் அப்படின்னு அர்த்தம். அதனால மாணிக்க வாசகருடைய பெயர் வந்து இது வரைக்கும் யாருக்குமே முழுசா தெரியல. அது அந்த பாண்டிய நாட்டுடைய அரசர் வந்து அவரை வாத ஊராருன்னு மட்டும் தான் கூப்பிட்டுருக்காரு. அவருக்கு பேராவே அவருக்கு இருந்திருக்கு. அவரு அந்த பாண்டிய நாட்டுக்கு மந்திரியாவும் இருந்திருக்காரு.
ஒரு வரிகள் கூட வரும் இல்லையா? அதாவது வாத ஊரன் கோள் திருவாசகம் என்னும் தேன்.
திருவாசகம் என்னும் தேன், வாத ஊரார் என்னும் கோன் திருவாசகம் என்னும் தேன் அப்படின்னு வரும். இப்போ இந்த வாத ஊரார் அப்படிங்கிறவரு பாண்டிய நாட்டுக்கு அமைச்சராக இருந்திருக்காரு, நிதி அமைச்சராக இருந்திருக்காரு. அவர் மூலியமா புதுக்கோட்டை மாவட்டத்துல, அதாவது குதிரை மாட்டுக்கு தேவையான குதிரைகள் அரேபியாலேருந்து வந்திருக்கு, அதை வாங்குறதுக்காக போக சொல்லியிருக்காங்க. இவர் அங்க போனவர் சிவபெருமான். அவரு வந்து குருகுலத்துல நிறைய பேருக்கு பாடம் சொல்லி கொடுத்துருந்துருக்காரு. அவரை பார்த்ததையுமே மாணிக்க வாசகருக்கு தெரிஞ்சிருக்கு, அது கடவுள் தான், சிவபெருமான் தான் அப்படின்னு. அப்போ அந்த குருவோடைய வார்த்தையை வாசகங்களை கேட்டு அங்கேயே அவருக்கு அமர்ந்து அங்கேயே சீடனாகி அங்கேயே திருவாசகத்தை எல்லாமே பாட ஆரம்பிச்சிருக்க. இந்த அமைப்பு எல்லாமே அம்சங்கள் எல்லாமே அங்கே நடந்திருக்கு. அவருடைய உத்தரவாதத்தால புதுக்கோட்டையில இருக்க ஆத்மநாத சுவாமி திருப்பெருந்துறைங்கிற கோயிலை அவர் கட்டியிருக்காரு. அப்போ இதனால மதுரையில ஏகப்பட்ட குழப்பங்கள் ஆச்சு. அதாவது இந்த அரசர் சொன்ன மாதிரி குதிரையை அங்க கொண்டு வந்து கொடுக்க முடியல. ஆனா இதுலயும் பாருங்க, ஜாதக ஜோதிட நட்சத்திரங்களை குறிப்பிட்டிருக்காங்க. ஆவணி மாசத்துல வர மூல நட்சத்திரம் அன்னைக்கு பாண்டிய நாட்டு அரசர் சொன்ன மாதிரி மாணிக்க வாசகர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆத்மநாதர் சுவாமி, அதாவது திருப்பெருந்துறைங்கிற ஊர்ல இருந்து குதிரையை கொண்டு வருவார், வரும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ அந்த இடத்துல மூல நட்சத்திரங்கிற ஒண்ணு இருக்கு. இப்போ நான் இது ஏன் இதை சொல்ல வரேன்னா மேடம்,
இப்ப இந்த மூல நட்சத்திரக்கும் அந்த விஷயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
சம்மந்தம் இருக்கு சொல்றேன். மூல நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், மக நட்சத்திரம், இது மூணுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. இப்போ பாருங்க, இது வந்து மதுரையில் நடந்தது. இது பெரிய கதை மேடம். ஆனா இந்த சிதம்பரத்துக்கு ஏன் சம்மந்தம் இருக்குன்னு சொல்ல வரேன்னா, இந்த திருப்பெருந்துறைங்கிற புதுக்கோட்டை மாவட்டத்துல அவருக்கு நடந்த இந்த பாதிப்பெல்லாம் தாண்டி முடிச்சு அவர் கடைசியா வந்து சேர்ந்த இடம் chidambaram தில்லை நடராஜர் கோயில் பக்கத்துல. அங்க என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு பரணை மாதிரி அமைச்சு அதுக்கு மேல குடில் அமைச்சு தங்கியிருக்காரு. அந்த இடத்துல அவர் திருவாசகத்தை பாடியிருக்காரு. அப்போ அந்த வழியா சிவபெருமான் வந்தாரு. எப்படின்னா அடியாராவோ அந்தனராவோ அதுக்கு பதில் இல்லை. ஆனா அந்தனரா வந்தாருன்னு சொல்லி தான் குறிப்பு இருக்கு. அதே மாணிக்க வாசகர் பரணசாலைன்னு சிதம்பரத்துல ஒரு கோயில் இருக்கு. அந்த ஆத்மநாத சுவாமி அதுக்கு பெயரும் தில்லை திருப்பெருந்துறை. சிதம்பரத்துல இது இப்படி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ரெண்டு கல்வெட்டு கற்சிலைகள் இருக்கு. அந்த சிலை வந்து எதை குறிக்குதுன்னா, சிவபெருமான் அடியாரா வந்திருக்காரு. அடியாரா வந்து மாணிக்க வாசகர் சொல்ல அவர் கையால ஓலைச்சுவடியை எழுதியிருக்காரு. என்ன எழுதுனா சிவபுராணம்.
சிவபுராணம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இந்த வாசகம், இந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா? இத சிவபெருமான் நேர்ல வந்து கைப்பட உக்காந்து எழுதின இடம் chidambaram தில்லை நடராஜர் கோயில் பக்கத்துல, chidambaram கோயிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் தான் மேடம் இருக்கும். அந்த இடத்துல இருக்கு. மாணிக்க வாசகர் பரணசாலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஓலைச்சுவடி குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் காணாம போயிருக்கு. ஆனா அது 3 விதமா கிடைச்சி பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒண்ணு திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஆத்மநாத சுவாமி புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த ஓலைச்சுவடி இருக்கு. நான் நேர்ல போய் பார்த்தேன் மேடம். அதுல வந்து அந்த கோயில் இருக்கவங்களே சொல்றாங்க, அந்த ஓலைச்சுவடியில இந்த வாசகம் எழுதி இருக்கு அப்படின்னு. ஆனா இந்த ஓலைச்சுவடிகள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா chidambaram நடராஜர் கோயிலுடைய பஞ்சாட்சரப்படைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இந்த ஓலைச்சுவடி வந்து கிடந்திருக்கு. காலையில தீட்சிதர்கள் அங்க இருக்க அந்தணர்கள்லாம் வந்து கோயிலை திறந்து பார்க்கும்போது ஓலைச்சுவடி அங்க கிடந்திருக்கு. அதை எடுத்து அதுல இருக்க பாட்டை படிச்சு பார்க்கும்போது இந்த பாட்டை கோயிலை சுத்தி யாரோ பாடி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சு மாணிக்க வாசகரை தேடி போறாங்க. அவரு அந்த இடத்துல இருந்திருக்காரு. அந்த பாட்டை வந்து என்ன அர்த்தம்னு கேட்டதுக்கு இதுக்கு பொருளே இவரு தான் அப்படின்னு சொல்லி நடராஜரை சிவபெருமான கை காமிச்சிருக்காரு. இந்த இடம் நடந்தது chidambaram natarajar கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நடராஜர் கோயில் அதுக்கு உண்டான ஆதாரங்கள் எந்த ஒரு கல்வெட்டோ எந்த ஒரு சிற்பமும் இல்லை. இதுக்கு உண்டான சிற்பம் இருக்கிற இடம் chidambaram த்துல மாணிக்க வாசகர் இருந்த பரணசாலை அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கு மேடம். இப்ப இந்த மாணிக்க வாசகர் அப்படிங்கிறவரு, இவருக்கு ஏன் இந்த மாணிக்க வாசகர் பெயர் வந்தது அப்படின்னா இவரை வாத ஊரார் அப்படின்னு தான் சொன்னோம். அப்போ இந்த மாணிக்க வாசகர் பெயர் வர காரணம் அவர் பாடுற வாசகம். அது அந்த காலத்துல விலை உயர்ந்த செல்வம் எதுனா மாணிக்கம், மாணிக்கக்கல். அந்த மாணிக்க கல்லை விட உயர்ந்த செல்வமா இருக்கு இவருடைய வார்த்தை அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. சிவபெருமான் மாணிக்கத்தை விட உயர்ந்த செல்வத்தை கூறிய வாசகரே, இன்னையிலிருந்து நீ மாணிக்க வாசகராய் அழைக்கப்படுவாய் என்ற வார்த்தை அவர் மூலியமா மாணிக்க வாசகருக்கு கிடைச்சிருக்கு மேடம். இதுதான் இவருக்கு இந்த மாணிக்க வாசகர் பெயர் வந்தது. இந்த அமைப்பு எல்லாமே chidambaram நடராஜர் கோயிலுக்கு பக்கத்துல மாணிக்க வாசகர் பரணசாலையில இருக்கு. ஆனா சிவபெருமான் அந்தணரா வந்தாரா அடியாரா வந்தாரானா, அடியாரா வந்ததுக்கான ஆதாரம் தான் அந்த இடத்துல ஒரு சிலையா செதுக்கி வச்சிருக்கு. சிவபெருமான் அடியாரா வந்து அதுக்கான பொருள் கேட்கும் போது மாணிக்க வாசகருக்கு தலை மூடி இருக்காது. ஆனா சிவபெருமான் நேர்ல வந்து இதுக்கான பொருள் மாணிக்க வாசகர் சொல்லுவாருன்னு சொல்லி எல்லாரும் அவரை தேடி போன அன்னைக்கு, அது என்ன நாள் பார்த்தீங்கன்னா ஆயிலிய நட்சத்திரம், ஆவணி மாசத்துல வர ஆயிலிய நட்சத்திரம் அன்னைக்கு தான் இவங்க எல்லாரும் இதுக்கான பொருள் தேடி மாணிக்க வாசகர்கிட்ட வராங்க ஓலைச்சுவடி எடுத்து. அந்த ஓலைச்சுவடிக்கான அர்த்தத்தை அவர் சொல்ற நாள் தான் அதுக்கு அடுத்த நாள் ஆவணி மாசம் மக நட்சத்திரம். அப்போ ஆவணி மகம் நட்சத்திரம் அன்னைக்கு இதுக்கு நான் பொருள் சொல்றேன்னு சொல்லுவாரு.
ஆனா அவருக்கு பதில் தெரியாது இல்லையா? ஏன்னா எழுதுனது சிவபெருமான். இந்த நேரத்துல எல்லாரும் அடுத்த நாள் மக நட்சத்திரம் அன்னைக்கு வராங்க. இதுக்கு பொருள் கேட்கறாங்க. இதுக்கு பொருளே இவர்தான் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை கை காட்டுறாரு. அந்த இடத்துல அசரீரி, அதாவது நெருப்பு வடிவத்துல சிவபெருமான் வராரு. அவரு கூடிய மாணிக்க வாசகரும் ஐக்கியம் ஆயிடுறாரு. இப்போ கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னா ஆதாரம் இருக்கே. மாணிக்க வாசகர் வாழ்ந்த காலங்கள், வருஷங்களை மட்டும் யாராலையுமே சரியா குறிப்பிட முடியல. ஏன்னா திருமுறையில 8வது திருமுறையா திருவாசகம் இருக்கு. அது ஏன் 8 அப்படின்னா, 8ங்கிறது ஜாதக ஜோதிடத்துல உயிருடைய ஆதிக்கத்தை குறிக்கும். உயிர்னா நம்ம உடம்புல ஆன்மா, ஆன்மா தான் நம்மளுடைய அறிவும் கூட. அப்போ இந்த ஆன்ம சித்தி, ஆன்மாக்கு உண்டான பக்தியும் அதுக்கு உண்டான சக்தியும் அதோடைய சித்தியும் அதன் மூலியமா ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற புத்தியும் சேர்ந்தாதான் ஒரு மனிதனோட வாழ்க்கைக்கு முத்தி அப்படிங்கிற அமைப்பு தான் திருமுறை. திருமுறை அப்படிங்கிற அந்த அமைப்புல இருக்கிற 8வது இடத்துல அமைஞ்சிருக்க திருவாசகம். இப்போ இந்த திருவாசகம் அப்படிங்கிறது நம்ம ஒரு பழமொழி கேள்வி, ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகமா இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
சொன்னாங்க.
இந்த
ஆமா, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசத்துக்கு முருகர் அப்படின்னுவாங்க.
ஒரு வாசத்துக்கும் உருகார். ஏன்னா அந்த திருவாசகத்துல ஒரு வார்த்தை இருக்கு மேடம், செல்லார் இத்தாவர சங்கமத்துள் பிறவாமல் பிறந்திழைத்தேனே அப்படின்னு ஒண்ணு அந்த பாட்டுல வரும்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்வருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் எல்லாது செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
தாவர சங்கமத்துள் அப்படின்னு வருது இல்லையா மேடம்? இது மொத்தம் திருவாசகத்துல 658 பாடல் இருக்கு. அதுல 6 5 8 அப்படிங்கன்னா 6 அப்படிங்கிறது வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இந்த வாழ்க வருது பார்த்தீங்களா, அது 6 முறை இருக்கும். அடுத்து 5 அப்படிங்கிறது வெல்க, வெல்க வெல்க வெல்கன்னு 5 விதமான இடத்துல முடியும். அடுத்து போற்றி அப்படிங்கிறது போற்றி போற்றி போற்றின்னு 8 முறை 8 தடவை முடியும். இதுதான் ஒட்டுமொத்த திருவாசகத்துக்கே ஒரு மறைமுகமா வச்சிருக்கிற ஒரு குறிப்பு. அதுதான் 658 அப்படிங்கிற பாடல் இருக்கு இல்லைங்களா? அதுல 6 விதமான வாழ்க இருக்கும், 5 விதமான வெல்க இருக்கும், 8 விதமான போற்றி இருக்கும். இதுதான் திருவாசகத்தோடைய மொத்த பாடல். 6 இடத்துல வாழ்த்து இருப்பாங்க, 5 இடத்துல வெல்க சம்பந்தமான குறிப்பு இருக்கும், 8 விதமான போற்றி இருக்கும். 658 பாடல்ல 51 பதிகம் இருக்கு. எந்த இடத்துலையும் இந்த நூலுக்கு திருவாசகம்னு என்ன சொல்லலை. இந்த நூலுடைய உண்மையான பெயர் என்னன்னா குலைத்த சொல் மாலை. இதுதான் திருவாசகத்துடைய உண்மையான பெயர். சரிங்களா? திருவாசகங்கிற வார்த்தை யார் வச்சாரு, யார் எப்படி வந்ததுன்னு இது வரைக்கும் பதில் கிடைக்கல.
ஆனா அந்த எனும் பிறவி சூழும்
தெல்லை பெரும்பிறவி இந்த பாடல்ல மட்டும்தான் வாத ஊரார் அப்படிங்கிற மாணிக்க வாசகரும் திருவாசகம் என்னும் தேனுங்கிறது இந்த வாசகம் இது திருவாசகத்துக்கு முன்னாடி, திருவாசகத்துக்கு அடுத்து வந்தது.
எனும் தேனன்னு வரும்.
திருவாசகங்கிற ஒரு நூலை போற்றி பாடினது யாரு? மாணிக்க வாசகரை. அந்த திருவாசகங்கிற வார்த்தை தான் யார் வச்சாங்கிறது தெரியல. இப்படி ஒரு காரணம் இருக்கு. இதை நான் அந்த கோயிலுக்கு தேடி போனேன் மேடம், சரிங்களா?
அதுக்கான பதில் கிடைச்சதா?
பதில் கிடைக்கல. அதாவது ஆத்மநாதசாமி கோயிலுடைய ஐயர்ட்டையும் கேட்டாச்சு, சிதம்பரத்திலையும் விசாரிச்சாச்சு, அம்பலத்தடியார் மடம் அங்கேயும் போய் தேடியாச்சு. இதை தாண்டி
அதாவது சிவபுராணம் பாடுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பாடலை பாடுவோம்.
பாடல் பாடுவோம்.
தொல்லை எனும் பிறவி அப்படிங்கிற பாடலை பாடி திருவாதவூரன் கோள் திருவாசகம் எனும் தேனன் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நமச்சிவாய வாழ்க படிக்கவே ஆரம்பிப்போம்.
பாடுவோம். திருவாசகம் எனும் தேன் நமச்சிவாய ஆரம்பிப்போம். இப்ப என்னன்னா, இந்த chidambaram அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல மேடம், சிதம்பரத்துல ரகசியம், chidambara ragasiyam நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த chidambara ரகசியங்கிறது மனித உடல் கொண்ட அமைப்பு.
சிதம்பர ரகசியம்ன்றது அந்த சிதம்பரநாதருடைய மூலஸ்தானத்துக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு தானே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
அதுதான் மேடம். chidambaram அப்படிங்கிற பெயர் வந்து காலப்போக்கில் வந்தது. தில்லை வனம் அப்படிங்கிறது அந்த ஊருடைய பெயர். அந்த ஊர்ல காளி அம்மன் தான் ரொம்ப பெரிய சக்தியா இருந்தது. சிவபெருமானுக்கும் காளிக்கும் நடந்த அந்த போட்டியில தான் சிவபெருமான் அதுல வெற்றி பெறுவாரு. அந்த ஒரு காரணத்தினால தில்லை காளி அம்மாவை அந்த ஊருடைய எல்லையில இருந்து ஊரை பாதுகாக்க அனுப்பி வச்சிருவாங்க. இப்போ முழுக்க முழுக்க தில்லை வனம் காடு. chidambaram natarajar கோயில் உருவாகிறதுக்கு முன்னவே அந்த இடத்துல ஆதி மூலவர் அப்படிங்கிற சிவபெருமான் லிங்கம் சுயம்புவா உருவாயிருக்கு. அப்போ nataraja தில்லை சிதம்பரத்துக்கு வந்தது 2ஆம் நூற்றாண்டு. ஆனா அதுக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருந்து, ஆயிரக்கணக்கான வருஷம் நான் சொல்றேன், ஆனா எத்தனை யுகமா எத்தனை எத்தனை வருஷம்னு கணக்கு தெரியல, அவ்வளோ வருஷமாவே அங்க இருக்க லிங்கம் இருக்கு, ஆதிமூலநாதர் லிங்கம். அவரும் அந்த ஆதிமூலநாதர் லிங்கத்துக்கும் அதுக்கு பின்னாடி சிதம்பரத்துன்னு ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துல போனா புலிமேடுன்னு ஒரு இடம் இருக்கு. அது வந்து சுடுகாடு மேடம். அந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு. சிவன் கோயில் பின்னாடி சுடுகாடு, அதுக்கு கோயிலுக்கு முன்னாடி தீர்த்தம் இருக்கும். சிதம்பரத்தை சுத்தி மொத்தம் 10 விதமான தீர்த்தம் இருக்கு. chidambaram கோயில்ல 2, அப்படி பக்கத்துல இருக்க ஒவ்வொரு இடம் கடலூர்ல இருக்க கடல்ல சார்ந்தும் மொத்தம் 10 தீர்த்தம் இருக்கு. இந்த 10 தீர்த்தமும் சேர்ந்தாதான் ரகசியம். இந்த 10 தீர்த்தமும், ஏன்னா chidambara ரகசியங்கிறது 5 விதமான வார்த்தை. அறிவியல், கணிதவியல், பொறியியல், மருத்துவியல், புவியியல். இது 5 சேர்ந்ததா ரகசியம். இதுல chidambaram தில்லை நடராஜர் கோயில் nataraja இருக்காருன்னா அவருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா வில்வ இலையை வந்து தங்கத்தால பதுக்கி வச்சிருப்பாங்க, அதாவது தொங்க விட்டுருப்பாங்க மாலையா. அதை வந்து ஒவ்வொரு பூஜைக்கும் நமக்கு ஒரு 5 செகண்ட் இது மாதிரி காட்டுவாங்க. அதுதான் ரகசியம். chidambara ரகசியம்ங்கிறது அதை தான் சொல்லுவாங்க. ஆனா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், உணரணும்னா, அந்த வில்வத்தால ஆன தங்க மாலைய நம்ம பார்க்கணும். அதுக்கு தீபம் காட்டும்போது அந்த ஒளி அந்த தங்கத்துல பட்டு நமக்கு மின்னும். அதுதான் ரகசியம்னு சொல்றோம். ஆனா அதோடைய உண்மையான தத்துவம் என்னன்னா, இந்த ஒளிக்கு பின்னாடி இருக்க இருட்டை பார்க்கணும்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai.com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.